Hello friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Mookambika Temple தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Mookambika Temple எங்கே இருக்குன்னா Karnataka ஸ்டேட்டில் உடுப்பி டிஸ்ட்ரிக்டில் baindur தாலுக்காவில் Kollur என்ற ஊரில் தாங்க இந்த Mookambika Temple இருக்குது. Kollur அப்படின்னு சொன்னாலே Mookambika Temple தாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. Kollur Mookambika டெம்பிளோட வரலாறு கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ரெண்டு வரலாறு இருக்குங்க. மூகாம்பிகா அம்மா வந்து எப்படி கொல்லூருக்கு வந்தாங்க, கொல்லூரில் எப்படி வந்து கோயில் வாங்கினாங்க அப்படின்னு தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குடச்சாத்ரி மலை அடிவாரத்தில் சௌபர்ணிகா நதி பக்கத்தில் தாங்க இந்த Mookambika Temple இருக்குது. அந்த சௌபர்ணிகா நதியில தாங்க நிறைய முனிவர்களும் தேவர்களும் அங்கே வந்து தவம் இருந்தாங்க. அந்த சௌபர்ணிகா நதியில தாங்க கோல மகரிஷியும் தவம் இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து கம்மாசூரன் வந்து தவம் இருக்காரு. கோல மகரிஷி வந்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டு தவம் இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து கம்மாசூரன் வந்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டு வரம் இருக்காரு. இவன் வந்து சிவபெருமானை வேண்டிட்டு வர தவம் இருக்காரு. இவருக்கு வந்து சிவபெருமான் வரம் கொடுத்துட்டா இந்த உலகத்தையே அழிச்சிடுவான் அப்படின்னு தான் சரஸ்வதி தேவி வந்து காமாசூரனுடைய நாக்கு வன்மையை எடுத்துடுறாங்க. ஸோ எதுக்கு சரஸ்வதி தேவி அவனுடைய நாக்கு வன்மையை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்களன்னா, இந்த கம்மாசூரன் வந்து ஆதிபராசக்தி கிட்ட தவம் இருந்து ஒரு பெரிய வரத்தை வந்து வாங்கி வச்சிருக்கா. அது என்ன வரம்னா, என்னுடைய அழிவு எந்த ஒரு ஆண்மகன் கிட்ட வந்து என்னோட அழிவு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வரத்தை வந்து வாங்கி வச்சிருக்கா.
அதனால வந்து அவன் நிறைய தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பெரும் தொல்லையை வந்து கொடுத்துருக்கான். ஸோ அதனால வந்து தேவர்களும் முனிவர்களும் எல்லாமே ஆதிபராசக்தி கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ஆதிபராசக்தி தேவி வந்து ஒரு தூது ஒன்று அனுப்புகிறாங்க. அதை தெரிஞ்ச கம்மாசுரன் தான் நமக்கு வந்து ஆதிபராசக்தி தேவியே தூது அனுப்பி இருக்கிறாங்களே, நம்ம இதை விட மிகப்பெரிய வரத்தை ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ அதனால தான் வந்து அவன் சிவனை வேண்டிக்கிட்டு நம்ம வரம் இருந்தால் நமக்கு வந்து சிவபெருமான் வந்து நமக்கு வரம் கொடுப்பாரு அப்படின்னு தாங்க. அதுக்காகத்தான் சரஸ்வதி தேவி அவனுடைய நாக்கு வன்மையை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை கம்மாசூரனுக்கு பதிலாக மூகாசூரன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கோல மகரிஷி வந்து சிவபெருமானை வேண்டிட்டு தவம் இருந்தாருல்ல, அவருக்கு வந்து கோல மகரிஷிக்கு வந்து சிவபெருமான் வந்து காட்சி அளிக்கிறாரு. அப்ப சிவபெருமான் வந்து கோல மகரிஷிய உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கோல மகரிஷி என்ன கேட்கிறாருன்னா, நீங்க எப்படி எனக்கு காட்சி அளிச்சிங்களோ அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மக்களுக்கும் நீங்க காட்சி அளிக்கணும். அதோட சேர்த்து முப்பெரு தேவிகளும் மும்மூர்த்திகளும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து சிவபெருமான் ஒரு சுயம்பு லிங்கத்தை வந்து உருவாக்குறாரு அந்த பாறைய. அதுலதான் கோல மகரிஷி வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு, நான் கேட்ட வரத்தை நீங்க கொடுத்துட்டீங்க, அதோட எனக்கு முப்பெரு தேவிகளும் மும்மூர்த்தியார்களும் எனக்கு காட்சி அளிக்கணும் அப்படின்னு வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, அந்த சுயம்பு லிங்கத்துல இடது புறத்துல வந்து முப்பெரு தேவியார்களும் வலது புறத்துல வந்து மும்மூர்த்தியார்களும் உங்களுக்கு காட்சி அளிப்பாங்க அப்படின்னு சிவபெருமான் வந்து கோல மகரிஷி கிட்ட சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து அந்த மூகாசுரன் வந்து தவ இருந்தாருல்ல, அவன் தவ இருந்தப்ப இப்ப வந்து அவருக்கு வந்து சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. பட் அவனால இப்ப வந்து பேச முடியல. ஸோ அவன் சும்மா இருப்பானா? இருக்கிற எல்லா தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மக்களுக்கும் பெரும் தொல்லையை கொடுக்கிறாரு. கம்மாசூரன் என்ற அரக்கனின் தொல்லையில் இருந்து மக்களை காப்பாற்ற பார்வதி தேவி அவனை கொன்றுதான் மக்களை பாதுகாத்தாங்க.
கடைசியாக அந்த மூகாசுரனுக்கு வந்து பேசும் ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க பார்வதி தேவி. அதுக்கு அவன் வந்து நீங்கள் எப்படி இங்கே செழிப்பாக இருக்கிறீங்களோ, உங்களை பேர் எப்படி செழிப்பாக இருக்கோ அதே மாதிரி என்னுடைய பேரும் எப்பவுமே செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு கடைசியாக ஒன்று கேட்குறான். அதுக்கு பார்வதி தேவி ஒத்துக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த அரக்கனின் தொல்லையிலிருந்து மக்களை பாதுகாத்து தான் பார்வதி தேவி வந்து மூகாம்பிகை அப்படின்னு மாறிச்சுங்க. கோல மகரிஷி சிவபெருமானை வேண்டி ஒரு வரம் ஒன்று வாங்கி வச்சிருந்தாங்கல்ல, அந்த வரத்தை தான் மூகாம்பிகா டெம்பிள்ல 4 கைகளை உடைய பஞ்சலோகத்தினால் ஆன மூகாம்பிகை திருவுருவம் பிரதிஷ்டம் செஞ்சு அது கீழே வந்து பாதம் கீழே வந்து சுயம்பு தங்கத்தினால் ஆன சுயம்பு லிங்கத்தை வந்து இடது புறத்துல மும்பெரு தேவிகளும் வலது புறத்துல மும்மூர்த்தியார்களும் நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. கொல்லூருக்கு மூகாம்பிகை அம்மன் எப்படி வந்தாங்க அப்படின்னு அந்த வரலாறு முடிஞ்சதுங்க. இன்னொரு வரலாறு இருக்கு. கொல்லூர்ல மூகாம்பிகை அம்மா எப்படி கோயில் வாங்கினாங்க அப்படின்னு இன்னொரு வரலாறு இருக்குங்க. அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல போகலைங்க, ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லி முடிச்சிடுறேங்க. குடச்சாத்ரி மலையில மூகாம்பிகை அம்மனை வேண்டி தவம் இருக்காரு ஆதிசங்கரர். ஒரு நாள் வந்து மூகாம்பிகை அம்மா ஆதிசங்கரருக்கு உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஆதிசங்கரர் தன்னுடைய கேரளா மாநிலத்துல சிலைய உங்களோட சிலைய பிரதிஷ்டம் செஞ்சு மக்கள் எல்லாம் வழிபட்டு ஒரு கோயில் கட்டி வழிபடணும் அப்படின்னு ஆதிசங்கரர் வந்து மூகாம்பிகை அம்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு மூகாம்பிகை அம்மா ஒரு நிபந்தனைய கொடுக்கிறாரு. அது என்ன நிபந்தனைன்னா, நீ முன்னாடியே போகணும், நான் பின்னாடியே வருவேன், எக்காரணத்தை கொண்டும் நீ திரும்பி பார்க்க கூடாது, அப்படி திரும்பி பார்த்தேன்னா நான் அங்கேயே சிலையா மாறிடுவேன் அப்படின்னு ஒரு நிபந்தனையை ஒத்துக்கொண்டு தான் சங்கரர் முன்னாடியே போறாரு. தேவி வந்து பின்னாடியே வராங்க. சங்கரர் முன்னாடி போகும்போது வந்து பின்னாடி வந்து சலங்கை சத்தம் கேட்டு தான் அம்மா பின்னாடி வராங்க, அம்மா பின்னாடி வராங்க அப்படின்னு ஆதிசங்கரர் முன்னாடி போயிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த கொல்லூருக்கு வரும்போது கொலுசு சத்தம் மட்டும் கேட்கல. பட் அம்மா பின்னாடியே தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஆதிசங்கரர் வந்து திடீர்னு அங்கேயே நின்னுட்டு திரும்பி பார்க்கறாரு. திரும்ப பார்க்கும்போது அந்த சிலை வந்து அங்கேயே அப்படியே சிலையா மாறிடுறாங்க.
அந்த இடத்திலேயே சிலையா மாறிடுச்சு.
அந்த இடத்துலயே கோயில் கட்டி இப்ப எல்லாரும் வழிபடுறாங்க. இதுதாங்க இதோடனோட வரலாறு. நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன்.
அவ்வளோதாங்க, இதோட இந்த வரலாறு முடியுதுங்க. நம்ம வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னா நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வந்தாதாங்க ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இது வந்து ஒரு கேரளா கோயில் மாதிரி தாங்க இங்கே எல்லாமே கட்டியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து அன்னதானம் பிளேஸ் தாங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.